காசி விசாலாட்சி அம்மன் கோவில் வாரணாசியின் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் புனிதமான தலங்களில் ஒன்றாகும். இது ஐம்பத்தொன்று சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஒன்று. புராண வரலாறு. புராணங்களின்படி தட்சன் நடத்திய யாகத்தில் சிவபெருமான் அவமதிக்கப்பட்டதால் அன்னை தாட்சாயினி அக்னியில் விழுந்து உயிர் நீத்தார். துக்கமடைந்த சிவன் தேவியின் உடலை ஏந்தி ஊழித்தாண்டவம் ஆடினார். அப்போது விஷ்ணு தனது சக்ராயுதத்தால் தேவியின் உடலை துண்டிக்க அவை விழுந்த இடங்களே சக்தி பீடங்கள் எனப்படுகின்றன. அன்னையின் காதணி மணிகர்ணிகா விழுந்த இடமே காசி என்று சொல்லப்படுகிறது. விசாலாட்சி என்பதற்கு விசாலமான பெரிய கண்களை உடையவள் என்று பொருள். இரண்டு. கோவிலின் சிறப்பம்சங்கள். தென்னிந்திய தொடர்பு. இந்த கோவில் நகரத்தின் மையப்பகுதியில் மீர்பாட் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இது முழுக்க முழுக்க தென்னிந்திய கட்டடக்கலை பாணியில் அமைந்துள்ளது. இரண்டு சிலைகள். கருவறையில் இரண்டு விசாலாட்சி அம்மன் சிலைகள் உள்ளன. ஒன்று மிகவும் பழமையானது ஆதி விசாலாட்சி, மற்றொன்று பின்னர் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. சக்தி பீடம். காசி விஸ்வநாதர், சிவன் மற்றும் அன்னபூர்ணிக்கு இணையாக விசாலாட்சி அம்மனும் காசியின் முக்கிய தெய்வமாக கருதப்படுகிறார். மூன்று. ஆன்மீக நம்பிக்கை. திருமண தடை நீங்க. திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. குழந்தை பேறு. நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாதவர்கள் விசாலாட்சி அம்மனை தரிசித்து பலன் பெறுகிறார்கள். காசி யாத்திரை. காசிக்குச் செல்பவர்கள் விஸ்வநாதரை தரிசித்த பிறகு விசாலாட்சி அம்மனையும் அன்னபூரணியையும் தரிசித்தால் தான் காசி யாத்திரை முழுமையடையும் என்று சொல்லப்படுகிறது. நான்கு. முக்கிய விழாக்கள். ஆடிப்பூரம் அம்மனுக்கு மிகவும் உகந்த நாள் என்பதால் இங்கு வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி. புரட்டாசி மாதத்தில் வரும் சாரதா நவராத்திரி மற்றும் பங்குனி மாதத்தில் வரும் வசந்த நவராத்திரி ஆகிய இரண்டுமே இங்கு மிகச் சிறப்பாக நடைபெறும். காசி விசாலாட்சி அம்மன் கோவில் வாரணாசியில் மீர் காட் மீர் காட் பகுதியில் அமைந்துள்ளது. இது புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு மிக அருகிலேயே சுமார் இருநூற்று ஐம்பது முதல் முன்னூறு வரை மீட்டர் தொலைவில் உள்ளது. கோவிலின் இருப்பிடம் மற்றும் தரிசன நேரங்கள் பற்றிய விவரங்கள் இதோ. ஒன்று. இருப்பிடம் லொகேஷன். முகவரி: மீர் காட், லஹோரி டோலா, வாரணாசி, உத்தரப்பிரதேசம் இரண்டு லட்சத்து இருபத்தோர் ஆயிரத்து ஒன்று. அடைவது எப்படி? காசி விஸ்வநாதர் கோவிலின் பிரதான வாயிலிலிருந்து நடந்து செல்லும் தொலைவில் இது உள்ளது. மணிகர்ணிகா ஆட்டா மற்றும் தசாஸ்வமேத ஆட்டா ஆகியவற்றிற்கு இடையே இந்த கோவில் அமைந்துள்ளது. குறுகிய சந்துகள் வழியாக செல்ல வேண்டும் என்பதால் உள்ளூர் மக்களிடம் வழிகேட்டுச் செல்வது எளிது. இரண்டு. தரிசன நேரங்கள் தர்ஷன் டைமிங்ஸ். கோவில் பொதுவாக அதிகாலை முதல் இரவு வரை திறந்திருக்கும். இருப்பினும் மதிய நேரத்தில் நடை சாத்தப்படலாம். காலை அதிகாலை அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் மணி முதல் முற்பகல் காலை பதினொரு மணி முப்பது நிமிடங்கள் மணி வரை. மாலை மாலை காலை ஐந்து மணி மணி முதல் இரவு காலை பத்து மணி மணி வரை. குறிப்பு: பண்டிகை காலங்களில் மற்றும் விசேஷ நாட்களில் தரிசன நேரங்கள் மாறுபடலாம். மூன்று. முக்கிய பூஜைகள் ஆட்டி மற்றும் ரிச்சுவல்ஸ். மங்கள ஆரத்தி அதிகாலை அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை ஐந்து மணி வரை மணி அளவில். மதிய போக் ஆரத்தி முற்பகல் காலை பதினொரு மணி முப்பது நிமிடங்கள் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை மணி அளவில்.
சாயரட்சை மாலை பூஜை மாலை காலை ஏழு மணி மணி அளவில். சயன ஆரத்தி இரவு காலை ஒன்பது மணி முதல் காலை பத்து மணி வரை மணி அளவில். தரிசனம் செய்ய வருபவர்களுக்கான குறிப்புகள். தென்னிந்திய நிர்வாகம். இந்த கோவில் நாட்டுக்கோட்டை நகரத்தார், தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் சமூகத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. எனவே இங்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த அர்ச்சகர்கள் மற்றும் பக்தர்களை அதிக அளவில் காணலாம். கட்டணம். பொது தரிசனத்திற்கு எந்த கட்டணமும் கிடையாது. சிறப்பு பூஜைகள் செய்ய விரும்புவோர் கோவில் அலுவலகத்தில் தொடர்பு கொள்ளலாம். ஆடை கட்டுப்பாடு. மற்ற கோவில்களைப் போலவே பக்தர்கள் கண்ணியமான ஆடை அணிந்து செல்வது சிறந்தது. காசி யாத்திரை செல்பவர்கள் விஸ்வநாதரை தரிசித்த கையோடு அன்னை அன்னபூரணியையும் விசாலாட்சி அம்மனையும் தரிசிப்பது மரபாகும்.